அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களே, மனித வாழ்க்கையில் நாம் எல்லா இடத்திலும் ஒரு முன்னுரிமை பெற வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு எண்ணம் கண்டிப்பாக இருக்கும். அந்த முன்னுரிமை பெற வேண்டும் என்று சொல்லக்கூடிய எண்ணத்தை செயல்படுத்துவதற்கு இயற்கை நமக்கு ஒத்துழைப்பதற்கு வழி இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். எல்லா மனிதனுமே இதை தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ அதை எப்படி நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிடணும் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு கோவில் அப்படிங்கும்போது என்ன சொன்னால், எங்கேயோ ஒரு கடைக்கோடியில் நம்ம நிற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. நம்ம சமூகத்தில் ஒரு விழாவில் கலந்து கொள்கிறோம். யாரோ நாலாவது மனுஷனை பார்க்குற மாதிரி வாங்க இருங்க அப்படின்ட்டு போயிடும். நம்மளை யாரும் கவனிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்காது. இப்போ நம்ம மனசு என்ன சொல்லலான்னா, நம்மளை நாமளே சமாதானப்படுத்திக்கிடுவோம். என்ன சமாதானப்படுத்திக்கிடுவோம்? சரி, என்ன செய்கிறது, நம்மளுடைய உண்மையான நிலைமை இது அப்படின்ட்டு. இதை தீர்ப்பதற்கு, இதை என்ன சொன்னான்னா தீர்ப்பதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா, ஏதாவது தீர்ப்பதற்கு ஜோதிட ரீதியாக வழி இருக்கிறதா அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வழி என்ன சொன்னோன்னா இருக்குது. அதை நான் செஞ்சு பார்த்து என்ன சொன்னான்னா, இன்னமும் ஒரு கோவிலில் என்ன சொன்னான்னா முதல் ஒரு மரியாதை என்று சொல்லக்கூடிய முதல் பிரசாதம் நமக்கு தான் அப்படிங்கிற ஒரு நிலைமையை இதை நம்ம படிச்சிருக்கோம், ஆனால் செயல்படுத்தி பார்ப்போம். அந்த இடத்துல நமக்கு என்ன சொன்னோன்னா ஒரு முதல் பிரசாதம் கொடுக்கணும். ஏதோ 4 பேர் நிற்கும் போது என்ன சொன்னான்னா நாலாவது ஆள் அஞ்சாவது ஆளோட இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சு. நான் கொஞ்சம் எப்பயுமே மனித வாழ்க்கையில் செவ்வாய் வலுத்தவர்கள் எல்லாம் என்ன சொன்னால் கொஞ்சம் சுப்பீரியாரிட்டியாக இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு எண்ணம் இருக்கும். அப்போ அந்த எண்ணத்தை என்ன சொன்னான்னா சக்ஸஸ் பண்ணுற மாதிரி என்ன சொன்னான்னா ஒரு விஷயம் இருக்குது. அந்த திதிக்கு பேர் சப்தமி திதி. அற்புதமான திதி சப்தமி என்று சொன்னால் அந்த சப்தமிக்கு அதிபதி சூரியன் தான். அந்த சப்தமிக்கு அதிபதி சூரியன் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்லலாம்னா, இப்போ இதை எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா, நீங்கள் எந்த இடத்தில் ஒரு ஆகுதி என்று சொல்லக்கூடிய சக்ஸஸை முதல் மரியாதையை எதிர்பார்க்கிறீர்களோ, அந்த முதல் மரியாதை, இப்போ குலதெய்வத்தில் முதல் மரியாதை, நம்ம விரும்பி கும்பிடுற கோவிலில் வந்து முதல் மரியாதை, எங்கே போனாலும் முதல் மரியாதையை வந்து நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஆன்மீக ரீதியாக ஒரு இன்புட் வந்து நம்ம கொடுத்துடணும். கொடுத்துட்டு நீங்கள் பரீட்சித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அப்போ என்ன சொல்லலாம்னா, சப்தமி திதி அன்னைக்கு கோயிலுக்கு போங்க, அந்த கோயிலுக்கு போங்க. அந்த முதல் மரியாதை என்பது இப்போ ஒரு ஊரில் வந்து முதல் மரியாதைன்னா அங்கே அந்த கோயில் இருக்கும். நம்ம கும்பிட போகிற தெய்வங்கள் இடத்துல வந்து ஒரு முதல் மரியாதை வேணும் அப்படின்னா வந்து என்ன சொல்லலாம்னா, எல்லா இடத்துக்கும் போனாலும் முதல் மரியாதை வேணும். அங்கே இருக்கிற கோயில்கள்லையும் இதை வந்து இந்த சப்தமி திதி அன்னைக்கு பண்ணலாம். இல்லை எல்லாத்துக்கும் பெரிய வெற்றிகளை கொடுக்கக்கூடிய சக்தி வந்து யாருக்கு உண்டுன்னா விநாயகர் பெருமானுக்கு உண்டு. அப்போ அந்த சப்தமி திதி வருகின்ற அன்று, சப்தமி திதி வருகின்ற அன்று, இது வளர்பிறை தேய்பிறை என்பதெல்லாம் கிடையாது. திதிக்கு வந்து வளர்பிறை தேய்பிறை அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம கிடையாது. அப்போ சப்தமி திதி வருகின்ற அன்று உங்களுக்கு முதல் மரியாதை எதிர்பார்க்கின்ற இடத்தில் உள்ள கோயில் அல்லது உங்களுடைய குலதெய்வத்துடைய கோவில், எந்த இடத்துல போனாலும் அந்த இப்போ உங்கள் ஊர்லேயே உங்களுக்கு ஒரு முதல் மரியாதை கண்டிப்பாக வேண்டும், ஒரு சமூகத்தில் ஒரு அந்தஸ்து வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சப்தமி திதி அன்று சுக்கிர ஓரை, சப்தமி திதி அன்று சுக்கிர ஓரை கணக்கு பண்ணிடுங்க. சப்தமி திதி அன்று சுக்கிர ஓரையை வந்து கணக்கு பண்ணிடுங்க. கணக்கு பண்ணி போயிருங்க. போகும்போது ஒரு சின்ன வெண்பட்டு துணி ஒன்று எடுத்துருங்க. வெண்பட்டு துணி ஒன்று எடுக்கணும். அப்போ வெண்பட்டு துணி எடுத்துடணும். கடைகள்ல நல்லா வெண்பட்டு கிடைக்கும். அந்த தெய்வத்திற்கு இடுப்பில் கட்டுற மாதிரி அல்லது கழுத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வல்லவட்டு போடுற மாதிரி அல்லது பரிவட்டம் கட்டுற மாதிரி, தலையில் கட்டுற மாதிரி, இந்த மூணு தான். ஒன்று இடுப்பில் கட்டுற மாதிரி, அல்லது என்ன சொல்கிறான்னா கழுத்தில் போடுற மாதிரி, அல்லது தலையில் தலப்பாக கட்டுற மாதிரி. அந்த அளவுக்கு வந்து அந்த பட்டு இருந்தால் போதும். அந்த பட்டை எடுத்துட்டு வெண் தாமரை வாங்கிட்டு போங்க. குறைஞ்சது 2 வாங்கிட்டு போங்க. கூடனா எத்தனை வேணாலும் 7 வாங்கிட்டு போகணும். கூடனா 7 வாங்கிட்டு போய் அந்த வெண்பட்டை கெட்ட சொல்லி அந்த வெண் தாமரைகளை நன்றாக விரித்து அழகாக அந்த சுக்கிர உரையில் வச்சு அங்கே இருக்கிற சம்பிரதாய முறைப்படி வந்து நீங்கள் கும்பிட்டு வந்து விட்டீர்கள் என்று சொன்னால் 100% வந்து என்ன சொல்லலாம்னா அந்த இடத்தில் உங்களுக்கு மரியாதை என்றைக்கும் வந்து அதை மடக்கவே முடியாது. அது நடக்கவே நடக்காது. கரெக்டாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு மரியாதை அந்த இடத்துல வந்து கிடைச்சிடும். சரி சார், நான் போகிற இடத்துக்கெல்லாம் வந்து எனக்கு மரியாதை கிடைக்கணும் அப்படின்னா உங்கள் ஊரில் இருக்கிற தெய்வம் அல்லது எல்லாத்துக்கும் வந்து என்ன சொன்னான்னா வந்து வெற்றியை கொடுக்கக்கூடிய சக்தி விநாயக பெருமானுக்கு உண்டு. அப்போ சப்தமி திதி என்று விநாயக பெருமானுக்கு வெண்பட்டு சாத்தி 7 வெண்தாமரை மலர்களை வைத்து, 7 என்பது ரொம்ப நல்லது, 2 வச்சாலும் போதும், அதை நல்லா விரித்து வச்சு உங்கள் பேருக்கு வந்து என்ன சொல்லலான்னா வந்து அர்ச்சனை பண்ணி தீப தூபங்கள் காட்டி நீட் பண்ணி கரெக்டாக வந்து சப்தமி திதி அன்று நீங்கள் உங்கள் ஊரில் இருக்கிற கோவிலில், இப்போ உங்கள் ஊரில் பிரபலமான கோயில் இருந்தாலும் அங்கேயும் செய்யலாம். சரி, ஏழைக்கேற்ற எள்ளுருண்டை அப்படின்னு சொல்லி வரும்போது விநாயக பெருமான் எந்த பிரச்சனையுமே இல்லாத நபர், அதையும் செஞ்சுக்கலாம். இப்படி செஞ்சுட்டு நீங்கள் எந்த இடத்திற்கு போனாலும் 10 பேர் முன்னிலையில் நீங்கள் முன்னிலைப்படுத்தப்படுவீர்கள். இது உண்மையிலும் பயங்கரமான உண்மை. அப்போ சப்தமி திதிக்கும் சுக்கிர ஓரையும் வந்து ஒரு பெரிய வெயிட்டேஜ் ஆனது. அதில் போய் வந்து இந்த நடைமுறைகளை நீங்கள் வந்து வெண்பட்டு ப்ளஸ் 7 வெண் தாமரை, வெள்ளை தாமரை தான் இருக்கணும், வேறு தாமரை இருக்கக்கூடாது. இதை நீங்கள் நடைமுறைப்படுத்தினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா வந்து பெரிய வெற்றியை, சமூக அந்தஸ்தை நீங்கள் அடைவீர்கள். அது எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அவ்வளவு பெரிய சீக்ரெட் ஆஃப் விஷயம். இதை வந்து நான் வந்து ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சேன். இன்னமும் அந்த 7-8 வருஷத்திற்கு முன்னாடி செய்த இந்த சப்தமி திதியும் சுக்கிர ஓரையில் வந்து வெண்பட்டு சாத்தி அந்த வெண்தாமரை மலர்களை அந்த இறைவனுடைய பாதத்தில் வைக்கின்ற இடத்தில் இன்றும் நான் முன்னிலைப்படுத்தப்படுகிறேன். முதல் ஆளாக கூப்பிட்டு வந்து எனக்கு பிரசாதம் கொடுப்பாங்க. இதை ஏன் சொல்கிறேன்னா, நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தி பார்க்கறதுனால எந்த தவறும் கிடையாது. அவ்வளோ அற்புதமான ஒரு திதி தான் சப்தமி திதியும் சுக்கிர ஓரையும். இதே மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. இது ஒன்றுக்கு தான் நீங்கள் சொல்லியிருக்கேன். ஒவ்வொன்றா தேடி எடுக்கணும். இன்றைக்கி இது கண்ணில் தட்டுப்பட்டது, பழைய டைரியில் குறித்து வச்சுருக்கிறது. அப்போ இதை வந்து என்ன சொல்லலாம்னா எல்லோரும் பிரயோகப்படுத்தலாம். ஆண்டி கூட வந்து என்ன சொன்னா அதை பிரயோகப்படுத்தலாம். அரசனுக்கு சமமான மரியாதை கிடைக்கும்.
ஆண்டி கூட இதை பிரயோகப்படுத்தினால் அரசனுக்கு நிகரான மரியாதை வந்து இந்த திதியும் இந்த ஹோரையும் கொடுக்கும் என்பது சாஸ்திர விதி. பயன்படுத்துங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒன்று சொன்னான்னா இந்த திதியால் ஒரு பெரிய கௌரவம் ஒரு இடத்தில் முன்னிலைப்படுத்தப்படுதல், குலதெய்வத்தில் முன்னிலைப்படுத்தப்படுதல், ஊரில் வந்து முக்கியமான விழாக்களில் முன்னிலைப்படுத்தப்படுதல், நாம் போகிற அதிதேவதைகள் கோயிலில் வந்து முன்னிலைப்படுத்தப்படுதல். எங்கே போனாலும் உங்கள் ஊரிலே சப்தமி திதி என்றைக்கு இருந்தது ரெகுலராக செய்யுங்க, பிள்ளையார் கோயிலில் செய்யுங்க. செஞ்சுட்டு நீங்கள் எந்த இடத்திற்கு போனாலும் அங்கே உங்களுக்கு பெரிய மதிப்பு, மரியாதை, சக்ஸஸ் எல்லாம் உண்டு. கண்டிப்பாக பயன்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallajie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.